எங்கள் அண்ணன் எனக்கு தரலை, அல்லது என் தம்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான் எனக்கு தரலை. இது நிறைய இடங்கள்ல நடக்குது. அப்பா அம்மாவை கையில் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. நம்பிக்கையோடு அப்பா அம்மாவிற்காக, அண்ணன் தம்பிகளுக்காக எந்த சூதுவாதம் தெரியாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரர்களுக்கு துரோகம் செய்வதை போன்ற ஒரு துரோகம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. தயவு செய்து அப்படிப்பட்ட உடன் பிறந்தவர்களை பகைத்து கொள்ளாதீர்கள், துரோகம் செய்யாதீர்கள். அது மிகப்பெரிய சாபமாக நிற்கிறது. அந்த மூன்றாம் இடம் என்பது வலிமை, வீரியத்தன்மை, உடல் ஆரோக்கியம். மூன்றாம் இடம் என்பது செவ்வாய், மூன்றாம் இடம் என்பது தம்பி தங்கை. அவர்களுக்கு துரோகம் செய்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம இருக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி இல்லை, வீரியத்தன்மை இல்லை, பலம் இல்லை, பலகீனம், சோர்வு, ஆரோக்கியமின்மை, பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போகிறது. இது ரொம்ப யோசிக்கப்பட்டிய விஷயம். அப்போ அந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அக்கா என்பவர், அண்ணன் என்பவர் பதினோராம் இடம், அது லாபஸ்தானம் சொல்லுவோம். நாம் எவ்வளவுதான் நிதியை சம்பாதித்தாலும், எவ்வளவுதான் பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணம் சேவிங் ஆகலை அப்படின்னா நாம் சம்பாதிச்ச, நாம் ஏற்படுத்திய, நாம் உருவாக்கிய எதுவும் நமக்கு கையில் தேராது. அப்போ அப்படிப்பட்ட நம்முடைய மூத்த அக்காவை அண்ணனை பகைத்து கொள்ளாமல் இருப்பது வாழ்க்கையில பணம் சேவிங் ஆகும். உங்களுடைய அண்ணனை அக்காவை வாரம் ஒரு தடவை போய் பாருங்க, அவங்களோட பழகுங்க, அவங்களோட பேசுங்க, அவங்களோட நட்பு பாராட்டுங்க, பணம் சேரும், சேவிங் ஆகும். அதற்காக அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், தம்பிக்கு துரோகம் பண்ணிட்டேன், அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது பெரிய பாவ செயலாக மாறி துரோகங்களாக மாறி கடைசியில் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எந்த காசும் மிச்சம் பிடிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் இந்த முருகப்பெருமானுடைய அருளால் நோய், எதிரி, கடன், சத்துருக்களை அழிக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளால், சகோதர பாசத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய முருகனுடைய அருளால் இந்த விஷயங்களில் ரொம்ப கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா சகோதரர்கள் சகோதரிகளுக்கு பங்காளி துரோகம் செய்யாமல் இருப்பது, அவர்களை மதிப்பது, அவர்கள் வாழ்வதை பார்த்து அவங்க பெரிய அளவுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது, இதுவெல்லாம் ஒரு பெரிய சாபமாக மாறும். அதனால சகோதரர்களோடு எப்போதும் இணக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அது ஒரு விஷயம். அடுத்து இன்னும் ஒரு சாபம் முறையை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இருப்பதிலேயே சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை கெட்டு போகிறதுல தான் நிறைய பேரினுடைய பொருளாதார வளர்ச்சி முழுமையாக அடிபடுகிறது, எதிர்ப்புகள் ஏற்படுகிறது. நோய், எதிரி, கடனுக்கு காரணமாக இதுதான் இருக்கிறது. ஏன்னா சகோதரனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான்னா நோய், எதிரி, கடனுக்கு காரக குவனும் காரக கிரகமும் செவ்வாய் தான். எங்கே அண்ணன் தம்பிகளுக்குள்ள கடுமையான சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுகிறதோ அங்கே நோய், எதிரி, கடனும் தலை தூக்குகிறது. எனக்கு என்ன செஞ்சுட்டான், என் தம்பி செஞ்சுட்டான், என் பங்காளி செஞ்சுட்டான், சொத்தால் கோர்ட்டுக்கு போனேன், கேஸுக்கு போனேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன், தேவையாது. பங்காளி துரோகம் என்பது எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையை குறிக்கிறது, எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். இதில் கவனம் செலுத்தினோம்னா அந்த பிரச்சனை வராது இல்லையா? அதை தான் நான் சொல்கிறேன். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பங்காளிகள் மீது அன்பு செலுத்துவது, அன்பாக நடந்து கொள்வது, அவர்களை அடுத்தவரை போல் பார்க்காமல் இருப்பது, உடன் பிறந்த சகோதரர்களை எப்போதும் உறவு ஒருத்தர் ஒருத்தர் தூக்கி விடுறது, ஒருத்தர் ஒருத்தரை எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது. இந்த குடும்பம் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டுங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்படிங்கிறத வாழ்க்கையிலும் சரி, எல்லா விஷயத்திலையுமே ஒரு பெரிய அச்சீவ் பண்ண முடியும். இந்த சகோதரர்களுடைய ஒற்றுமை, சகோதரருக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதுபோல பொருளாதாரம் வளர்ச்சி எப்போ